ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரே அமிர்த கலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. ஓம் கிரீமாதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி நீர் ராசி, சரராசி, கடகராசி. ஆத்மக்காரனுக்கு அதீத சக்தியை கொடுக்கக்கூடிய மனோக்காரன் வசீகர சக்தியை பெற்ற நீர்நிலை யோகத்தை பெற்ற ஸ்திரச்சத்து யோகத்தை பெற்ற அரசியல் நிதர்சனமான ராஜயோகம் பெற்ற கடகராசி கடகலக்கண அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் இன்னும் 48 மணி நேரத்தில், அதாவது இன்னும் 2 நாட்களிலிருந்து உங்களுக்கு ஈடில்லாத செல்வாக்கு யோகமும் பெருத்த தனமும் பணமும் குவிய போகுது. பொதுவாகவே பூசம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானி நட்சத்திரம், கேட்டை என்று சொல்லக்கூடிய நிபுண யோகம் பெற்ற புதன் பகவானி நட்சத்திரமும், புனர்பூசம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானின் தன நட்சத்திரமான இந்த 3 நட்சத்திரங்களை பிறந்தவர் தான் கடகராசியில் அவதாரம் செய்தனர். பொதுவாகவே இந்த கடகத்தில் உதிப்பவர்கள் கண்ணியமானவர்களாக, மகா யோக்கியமானவர்களாக, மகா பாக்கியமானவர்களாக இருக்கின்றார்கள். ஏனெனில் காலபுருஷனுக்கு 9 உரிய பாக்கியாதிபதி குரு பகவான் பெரும் தனக்காரன், பணக்காரன், பெருத்த நிதியை கொடுக்கக்கூடியவர் இந்த ராசியில் தான் அதி உச்சம் அடைகிறார். அதனால்தான் இவர்கள் இயற்கையிலேயே இவர்கள் பிறந்த குடும்பம் பெருமைக்குரியதாகவும், இவர் பிறந்த பின் இவர்கள் வளர்ந்த குடும்பம் பெருமைக்குரியதாகவும், இவர்கள் பெண்களாயிருந்தால் இவர்கள் செல்கின்ற இடம் பெருமைக்குரியதாகவும் இருக்கும். அதனால்தான் கடகராசியில் பிறந்தவர்கள் கண்ணியவான்களும் மகா பாக்கியவான்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இவர்கள் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் சமூக அக்கறை கொண்டவர்கள், சமூகத்துமே ஈடுபாடு கொண்டவர்கள். அந்த வகையில் இவர்கள் ராஜயோக நிகழ்வுகளும் ராஜாங்க பதவிகளும் என்றென்றும் இவர்களுக்கு தேடி வரும். ஏனெனில் இவருக்கு 10 கூடிய தசம கேந்திர ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவானே இவர்கள் அரசியலில் ஆளுமை யோகத்தை தருகின்றார். அதனால்தான் பெரும்பாலும் இந்த கடகராசி கடகலக்கணக்காரர்கள் அரசியல் நிதர்சனமாய் ஜொலிக்கக்கூடிய ராஜயோக கம்பீர மகா வித்வான்களாக வலம் வருகின்றார்கள். பொதுவாகவே குரு பகவான் என்பவர் நிதியை கொடுக்கக்கூடியவர், பெரும் பணத்தை கொடுக்கக்கூடியவர். உங்களுக்கு 1 6 என்று சொல்லக்கூடிய ரண ருண ரோகஸ்தானத்துக்கு அதிபதியாகும் குரு பகவானும், பாக்கியம் என்று சொல்லக்கூடிய மெகாத்தனத்தை கூடிய லட்சுமி ஸ்தானாதிபதியாக வரும் குரு பகவான் இன்னும் 2 நாட்களில், அதாவது அக்டோபர் 8 மிதுன ராசியிலிருந்து உங்கள் ராசியிலேயே அதிசார பயிற்சியாக 84 நாட்கள் தங்கப் போகின்றார். இப்படி என்ன நடக்கும் என்றால், ஒரு டிவிஸ் என்று பார்த்தால் மிகப்பெரிய திருப்பு முனை உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத தனபரவு, பணபரவு, பொருள் பரவு, குபேர தனபாக்கியம் கிட்டப் போகுது.
ஏற்கனவே சில இடங்களில் சில கிரிப்டோகரன்சி போன்ற முதலீடு செய்திருந்தாலும் அவை பன்மடங்காக மாறப்போகின்றது. ஏற்கனவே சில ஆயிரங்களில் லேண்ட்ஸ்களை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாலும் அது லட்சம் கோடிகளில் குவிய போகுது. ஏற்கனவே நீங்கள் நூற்றுக்கணக்கான தங்க ஆபரணங்களை வைத்திருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கோடா கோடியாக குவிய போகுது. ஏனெனில் பொன்னன் எனப்படும் குரு பகவான் 12 வருடத்துக்கு ஒரு முறைதான் இந்த ராசிக்கு அதி உச்சம் அடைகிறார். அப்படி ஒரு ராஜயோகம் பட்ட அதாத்தியமான பெருத்த தனயோகத்தை தருபவர்கள் தான் இந்த கடகராசி உத்த மகா தங்கங்கள் மரா யோகங்கள் என்றே கூறலாம். அந்த வகையில் இவர்கள் நாளை மறுநாள் நடக்கக்கூடிய புதன்கிழமை இந்த குரு பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் 90 நாட்கள் அதிசார குரு உச்சத்தில் வருவதா யோகங்கள் பல கிடைத்து நீங்கள் யாகங்கள் செய்தக்கூடிய பலனும் யோகங்கள் பல கிடைத்து மகா தனவந்தரா வரக்கூடிய யோகமும் 84 நாட்கள் வலம் வரப்போகின்றன. நான் காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன், நான் காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன் என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் மனசில் என்ன இன்பங்களும் துள்ளல்களும் துள்ளாத மனம் துள்ளும் என்பதைப் போல உங்கள் மனதில் ரம்மியமும் மிகப்பெரிய சந்தோஷமும் மனநிகழ்வும் நடக்கப் போகின்றன. எத்தனை நாட்கள் நடக்கும் என்றால் டிசம்பர் 23 2025 வரை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 2025 6 தனயோக பட்டியலில், அதாவது பெருத்த தனயத்தை குவிக்கக்கூடிய ராசிகளில் இந்த கடகராசியும் ஒன்று. அதனால் நீங்கள் 8இல் உள்ள ராகுவை பற்றி நீங்கள் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். அந்த கரும்பாம்பு ராகுவும் உங்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டார். 9 உள்ள சனியை பற்றி நீங்கள் ஒரு காலம் தயங்க வேண்டாம், அவரும் உங்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டார். இந்த குரு பகவான் அவருடைய விசேஷத்தன பார்வை, ஐந்தாவது பார்வை உங்கள் ராசிக்கு 5 என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானம் விருச்சிக ராசியை பார்க்கும்போது அது காலபுருஷனுக்கு 8 என்பதாலும் உங்களுக்கு யோகம் என்பதனாலும் எதிர்பாராத வழியில் பெரும் முதலீடுகளை தரக்கூடிய யோகமும் திக்குமுக்காட செய்யும் பணக்கார யோகம், முதலில் முயற்சி இல்லாமல் கிடைக்கக்கூடிய தனயோகமும், யாரே ஒருவர் உங்களுக்காக வாங்கி போட்ட சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய நேரங்களும் பல வகைகளில் பல வழிகளிலிருந்து பெரும் பணம் குவிய ஆயத்தமாகிவிட்டா இந்த குரு பகவான். நான் ரெடி நீங்க ரெடியாம், நான் ரெடி நீங்க ரெடியாம் என்று குரு பகவானே உங்களுக்கு நான் ரெடி நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு இன்னும் 48 மணி நேரத்தில் நல்ல பல சம்பவமான நிகழ்வுகளும் தரமான நல்ல வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான எண்ணங்களும் வளம் வரப்போகின்றன. இந்த ரோயோ பாக்கியாதிபதி உங்கள் ராசியிலே உட்காரும்போது உங்களுக்கு தந்தவெளி ஆதாயங்களும் பூர்வீக சொத்து வில்லங்களும் உங்களை தீர்த்து யோகங்கள் பல கிடைக்கப் போகின்றன. அவருடைய விசேஷத்தன பார்வை ஏழாவது பார்வை காலபுருஷனுக்கு 10 என்று சொல்லக்கூடிய மகர ராசியும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான இந்த 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது கணவன் வழியால் மனைவிக்கு ஆதாயமும் மனைவி வழியால் கணவனுக்கு ஆதாயமும் கிட்டும். நல்ல கூட்டாளி மூலமும் நல்ல பங்குதாரம் மூலமும் பெருமணமும் பொருள்வரமும் கிட்டும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் நல்ல சம்பவங்கள் பல நடக்கப் போகின்றன. அவருடைய விசேஷத்தான பார்வை உங்கள் ராசிக்கு 9 என்று சொல்லக்கூடிய மிகவும் பாக்கிய ஸ்தானம் லட்சுமி ஸ்தானத்தை குரு பகவான் அதீத நனயோகத்தால் வேகமாய் பார்க்கும் பொழுது அங்கு உள்ள சனி பகவானை குரு பார்க்கும் பொழுது இந்த குரு பகவானை பார்வை 9 உள்ள சனிக்கு கிடைக்கும் பொழுது இந்த சனி பகவான் எண்ணில்லாத செல்வாக்கு யோகத்தையும் யாரும் எதிர்பார்க்காத மிகப்பெரிய மாலை மரியாதை யோகத்தையும் கொடுத்து உங்களை ராஜ சக்கரவர்த்தியாய் மாற்றம் செய்ய போகிறார். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என்ன போட்டு புகழ வேண்டும், நீ உன்னை அறிந்தால் என்று சொல்லும் அளவுக்கு இந்த கிரகங்கள் இந்த பெரும் தனம் தரக்கூடிய குரு உங்கள் வாழ்க்கைக்கு காலபுருஷனுக்கு 12ஆம் வீட்டை மீனராசியை பார்ப்பதனாலும் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பதனாலும் ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சொல்லும் அளவுக்கு உங்களுக்கு நல்ல எதிர்காலமும் நல்ல திட்டமிடக்கூடிய வாழ்க்கையும் கிடைத்த இந்த காலகட்டங்களில் நீங்கள் சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை பெற போறீங்க. நீங்கள் முடிந்தால் இந்த காலகட்டத்தில் அறுமுக கடவுளான அப்பன் முருகப்பெருமானை நீங்கள் அவசியம் பிடித்து கொள்ள வேண்டும். அறுபடையில் எந்த வீட்டில் நீங்கள் தரிசனம் செய்து வந்தாலும் உங்களுக்கு யோக பாக்கியங்கள் கிடைப்பது நிதர்சனமான உண்மை. இந்த காலகட்டங்களை 5ஆம் இடத்தை உங்கள் குரு பகவான் பார்க்கும் பொழுது 5 என்று சொல்லக்கூடிய யோக திருஸ்தலம் திருத்தணி யானை நீங்கள் சென்று பலம் வழிபட்டு வரலாம். திருத்தணி முருகன் செல்ல இயலாதவர்கள் திருத்தணி முருகன் பெருமான் படத்தை வீட்டில் அலங்கரித்து வைத்து ஒரு தாம்பூலத்தில் 6 வெற்றிலை பரப்பி வெற்றிலைக்கு மத்தியில் ஒரு அகல் விளக்கு தீபமிட்டு அந்த அகல் விளக்குகளை சுற்றும் மலர்களால் அலங்கரித்து நெய் தீபம் இட்டு முருகப்பெருமானை நினைத்து கந்தர் அலங்காரம் 51ஆம் அதிகாரத்தை இவ்வாறாக 51 முறை நீங்கள் கூடி வந்தால் இந்த 84 நாட்களும் ஏதில்லாத செல்வாக்கு யோகம் பெற்று பெருத்த தனமும் பொருள்வரமும் குவிந்து மிகவும் ராஜ சக்கரவர்த்தியாக குபேரனை போய் வாழ்வது உண்மை. இதோ அவருக்கான அந்த கந்தர் அலங்காரம் 51வது பாடல்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் என்று அப்பன் அறுமுகக் கடவுளை நீங்கள் அசாத்தியமாய் வழிபடும் பொழுது அசாத்தியமான தனவரவு பணவரவு பொருள்வரவு குபேர தனப்பாக்கியம் கொடுத்து இந்த 2025 மெகா தனக்கார பட்டியலில் வந்து இந்த 12 வருடக்கு வரும் உச்சக்குருவின் பார்வை உங்கள் ராசியிலிருந்து 5 7 9 பார்க்கும் பொழுது ஒளிமயமான எதிர்காலம் கிடைத்து தானும் வாழ்ந்து சமூகத்தில் மிகப்பெரிய அக்கறை உள்ளவராக, மிகப்பெரிய சீரிய யோகம் படைத்தவராக, மிக தனவந்தராய் வாழ்ந்து மிகப்பெரிய ராஜாக்கள் பட்டியலில் இந்த கடகராசிக்காரர்கள் வரும் 84 நாட்களுக்குள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.